இது ஒரு மாமியா கதை. அதானே பார்த்தேன், என்னடா ரொம்ப நாளா இந்த கதைகள் ஆயிரம் சாமியாரு மாமியா கதை சொல்லவே இல்லை அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கதையை கேளுங்க. மாமியா கதை கடைசியில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, விட்டுறாதீங்க. ஒரு பணக்கார மாமியாரு, அவளுக்கு மூணு மருமவனுக. திடீர்னு அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. மருமவனுக எங்கிட்ட எவ்வளவு பாசம் வச்சிருக்கானுவ சோதிச்சு பார்க்க விரும்பினா. மூத்த மருமகனை கூட்டிக்கிட்டு படகு சவாரி போனா. ஏரி பக்கம் மூளை பக்கம் போனப்ப தற்செயலா விழுகிற மாதிரி ஏரிக்குற விழுந்துட்டா. விழுந்ததுதான் தாம்சம். பாஞ்சு குதிச்சு காப்பாத்தி விட்டான் மூத்த மருமவன். அடுத்த நாள் காலை அவனோட வீட்டு முன்னாடி புது கார் ஒண்ணு நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அதுல இப்படி எழுதி இருந்துச்சு, காப்பாற்றிய பிரிய மருமவனுக்கு மாமியாளின் அன்பு பரிசு. கார் நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் நடு மருமகனை கூட்டிக்கிட்டு படகு சவாரி போனா. அதே மாதிரிக்கா நடு ஏரியில போனப்ப விழுந்துட்டா. பதறி தவிச்சு போய் காப்பாத்தி விட்டான் நடு மருமவன். மறுநாள் காலையில அதே மாதிரி புது கார் ஒண்ணு நின்னுக்கிட்டு இருந்துச்சு. காப்பாற்றிய பிரிய மருமவனுக்கு மாமியாளின் அன்பு பரிசு. கார் நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் கடைசி மருமவனை கூட்டிக்கிட்டு அதே மாதிரி போனா, அதே மாதிரி விழுந்தா. ஆனா இந்த மருமவன் அந்த மாமியாவை பாஞ்சு குதிச்சு பதறி தவிச்சு காப்பாத்தல, வேடிக்கை பார்த்துக்கிட்டே நின்னான். மூணு முடிச்சு ரஜினி மாதிரி பாடிக்கிட்டே நின்னான். மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதிவகைகள், விதிவகையை முடிவு செய்யும் வசந்த கால நீரலைகள். இப்படி பாடிக்கிட்டே கத்துனா, செத்து தொலடி சனியனே, பிள்ளையவா பெத்து வச்சிருக்க, பிசாசு குட்டியை பெத்து பேய் குட்டி மாதிரி வளர்த்து பொத்துனாப்புல என் தலையில வேற அதை கட்டி வச்சிருக்க. நீயும் வேணாம், உன்னோட பரிசுக்காரு வேணாம், நான் சைக்கிள்லையே போய்க்கிறேன். மூழ்கி மூழ்கி சாக விட்டு புட்டான் அந்த எடுபட்ட மருமவன். வீட்டுக்கு வந்துட்டான் சாக விட்டு புட்டு. அடுத்த நாள் காலை வந்தது அவனுக்கு அதிர்ச்சி, காத்திருந்தது அவனுக்கும் அதிர்ச்சி. அதே மாதிரி ஒரு காரு, புத்தம் புது காரு அந்த வீட்டு முன்னாடி நின்னுகிட்டு இருந்துச்சு, அவன் வீட்டு முன்னாடி நின்னுகிட்டு இருந்துச்சு. ஆனா இது அந்த மாதிரி கார் இல்ல, உயர்தர கார். அதுல இப்படி எழுதி இருந்துச்சு, பிரிய மருமவனுக்கு மாமனாரின் அன்பு பரிசு. எப்படி ட்விஸ்ட்! என்ன கதை உலகமடா இது. உயிரை கொடுத்தாலும் பரிசு, உயிரை எடுத்தாலும் பரிசு. அம்மா வீட்டுக்கு மக வந்து ஒரு வாரமே ஆனாலும் இன்னும் ஒரு வாரம் தங்கிட்டு போங்கிறாங்க அம்மா.
அம்மா வீட்டுக்கு, அவங்க அம்மா வீட்டுக்கு மருமக போனா ஒரு மணி நேரத்தில் வந்துருங்கிறாங்க அம்மா. இதுதாங்க மாமியாவா இருக்கிற அம்மாவோட நியாயம். எத்தனை செல்லமாய் வளர்ந்தால் என்ன, எத்தனை சோம்பேறியாய் வளர்ந்தால் என்ன, எத்தனை விளையாட்டு பிள்ளையாய் தெரிந்தால் என்ன, எத்தனை பொறுப்பற்று தெரிந்தால் என்ன, அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறது இந்த திருமதி பதவி. மாமியாரை பாரமாக பார்த்து விலகி வந்து வாடகை வீட்டில் வாழ்ந்தபோது வாடகைக்கு இனாமாக புது மாமியார் கிடைத்தால் வீட்டு ஓனர் வடிவில். இதை கேட்டீங்களா? மக தனி குடித்தனம் போனா குடும்பம் நடத்த தெரிஞ்ச கெட்டிக்காரி, மருமக தனி குடித்தனம் போனா குடிய கெடுக்க வந்த கொடுமைக்காரி.